அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப பேர்த்துக்கு இப்போ புதுசாக சமுதாய அமைப்புகள்லேருந்து சமுதாய பணிக்காக வந்திருக்கிற இளைஞர்களுக்கு என்னை பற்றி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. என்னோட சேர்ந்து பயணித்த எனக்கு முன்னாடி இருந்த எங்களோட குருநாதர் அனைவருக்கும் என்னை ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இருந்தாலும் என்னுடைய பேரை வந்து இந்த இடத்துல நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். madurai யிலேருந்து டாக்டர் pon arjun thevar பேசுகிறேன். pasumpon thesiya kalagaத்திலிருந்து பேசுகிறேன். நீண்ட காலமாக சமுதாய அரசியல்லையே பயணிச்சிட்டு இருந்த நான் சில காலமாக ஒதுங்கி இருக்கிறேன்னு சொல்லி எல்லா பேரும் நினச்சிட்டு இருக்கிறாங்க. என்னுடைய சுற்றி இருக்கிறவங்க, நெருக்கமாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து என்னோட தொடர்பு தொடர்ந்து என்கிட்ட வந்து பேசிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஏன் நீங்கள் வந்து இன்னும் சமுதாய அமைப்புக்கு வரல, ஏன் இன்னும் சமுதாய அரசியலில் வந்து களப்பணியில் ஈடுபடலை அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. நீண்ட காலமாக சமுதாய அமைப்பில் சமுதாய களப்பணிகளில் ஈடுபட்டு இருந்த நீங்கள், சமுதாய கள போராளிகளாக இருந்த நீங்கள், எவ்வளவோ சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம்லாம் அந்த சமுதாயத்துக்காக பசும்பொன் தேவர் திருமணருடைய திருப்பெயரை madurai விமான நிலையத்துக்கு சூட்டணுன்றதுக்காக சாகுமுறை உண்ணாவிரத போராட்டம் ஐவர் அணியில் நீங்களும் இடம்பெற்று மிகப்பெரிய மாபெரும் தலைவர்களுக்கு மத்தியில் நீங்களும் இடம்பெற்றுட்டு இருந்த ஆள் இன்னைக்கு நீங்கள் வந்து எந்த சமுதாய பணிகளையும் அரசியல் பணிகளையும் ஈடுபடாமல் இருக்கிறீங்க. அது ரொம்ப எங்களுக்கு மன வருத்தமாக இருக்குன்னு சொல்லி என்னுடைய சார்ந்தவங்க, என் மேலே அன்பு வச்சிருக்கிறவங்க, என்னோட சொந்தங்கள், என் என் குடும்பத்தினர்கள் முதற்கொண்டு நண்பர்கள் இருந்து அத்தனை பேரும் என்கிட்ட கூப்பிட்டு கேட்டுட்டு இருக்கிறீங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இந்த அளவுக்கு என்னை என்னை கூப்பிட்டு பேசினதே நான் உங்களை சம்பாரித்த மிகப்பெரிய சொத்துன்னு நான் எடுத்துக்கிறேன். ஒன்று ஒன்று, நான் எந்த இடத்துலையும் ஒதுங்கலை, சமுதாய பணியை விட்டு எந்த இடத்துலையும் நான் பின்வாங்கலை, தடம் மாறலை. இதுவரை நான் எல்லா சமுதாய பணிகள்ல நடந்துட்டு இருக்கிற அனைத்தையுமே நான் கண்காணிச்சுட்டு தான் இருக்கிறேன், பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன். என்னோட நெருக்கமாக இருக்கிறவங்க எல்லா பேத்துக்கும் தெரியும். ஏன் எந்த ஒரு சமுதாய அமைப்பினுடைய பேனர்லையும் இல்லாமல் இருக்கிறீங்க, எந்த கட்சியில இருக்கிறீங்கன்ற கேள்வி எழுந்துட்டு இருக்கு. ஒன்னே ஒன்று மட்டும் நான் தெரிஞ்சு தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்று டிசம்பர் இருபத்தி அஞ்சு சிவகங்கை ராணி வேலுநாச்சியாருடைய பிறந்தநாள் அன்னைக்கு madurai விமான நிலையத்தில் வச்சு பசும்பொன் தேவர் மக்கள் இயக்கத்தின் தலைமையில, jothi muthuramalingam தேவர் தலைமையில, பி ஆர் கணேச தேவனுடைய வழிகாட்டுதலின் பெயரை இணைஞ்ச நான், கோவை மாவட்ட மாணவரின் தலைவராக என்னுடைய சமுதாய பணியை தொடர்ந்த நான், இன்னைக்கு வர என்னுடைய வாகனத்திலையும் சரி என்னோட நெஞ்சிலையும் சரி எந்த கொடியையும் இதுவரை நான் கட்டினதும் இல்லை, நான் மனசார ஏற்றுக்கிட்டதும் இல்லை. மாவீரர் வெள்ளச்சாமித்தனுடைய வரலாறுகளை தெரிஞ்சுக்கிட்டு தான் பனை கணேசத்தேவர் இறந்துட்டார். மறைந்த மறைந்த கணேசத்தேவர் அவருடைய அவர் மூலியமாக தான் பசும்பொன் தேசியம்னா என்ன, கட்சி த தலைவர் யாரு, தலைவர் எப்படி இருந்தார், எப்படி பயணிச்சாரு, ஐயாவுடைய வாரிசுங்க அப்படின்ற விஷயமே எனக்கு அவர் மூலியமா தெரிய வந்துச்சு. இந்த இடத்துல அந்த நன்றி விசுவாசத்தோட நான் பயணிக்க ப நான் நினச்சிக்கிறேன்.
அந் அப்படி அண்ணன் சொல்லி என்னை அமைப்புல சேர்த்த பிறகு இன்னைக்கு வர எனக்கு எந்த இதுவுமே என் மனசுல தூய்மையா நான் இருக்கிறேன். எந்த இடத்துக்கும் நான் சஞ்சலத்துக்கும் செலவனுக்கும் இடம் வைக்கிறேன். நிறையா பேர் என்னுடைய உறவினர்கள், என்னுடைய சொந்தக்காரங்க, அரசியல் கட்சி, தேசிய கட்சி, சமுதாய அமைப்புகள், பிற ச அமைப்புகள்லாம் எல்லா அமைப்புகள்ல இருந்து எனக்கு தொடர்பு கொண்டாங்க. நீங்க வாங்க, உங்களுக்கு இந்த போஸ்டிங்ல இருப்போம், நம்ம சேர்ந்து பயணிப்போம். எல்லாத்துக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியையும் சந்தோஷத்தையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். உங்களோட என்னைக்குமே அண்ணன் தம்பியா இருப்பேன், மாமன் மச்சானா இருப்பேன், தொடர்ந்து பயணிப்பேன். என் உயிர் இருக்கிற வரை நான் சமுதாயத்துக்காக மட்டும்தான் இருப்பேன், அதுல மாற்று கருத்து இல்லை. ஐயாவை மட்டும்தான் நான் தெய்வமா ஏத்துக்கிறேன். என் வீட்லையும் சரி நானும் சொல்றேன், எங்க அண்ணன் செந்தில் செந்தில்ராஜ் அண்ணன் இருக்கிறாங்க, எங்க பெரியப்பா பையன், அவர் ஓயாம சொல்லுவார், நான் செத்ததுக்கு அப்புறம் மேல வந்து தேவர் கொடி போடணும் அப்படின்னு சொல்லுவாரு. அதை நான் இன்னைக்கு நான் மறுபடியும் நான் அது அவர் எப்படி சொன்னாருன்றதை நான் தெரியல. ஆனா நான் இன்னைக்கு வர நான் செத்தா என் மேல வந்து pasumpon thesiya kalagam த்துல இருக்க தேவர் திருமணருடைய முகம் பறித்த கொடிதான் என் மேல இருக்கணும்ன்ற ஒரே எண்ணத்துல நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அந்த ஒரு காரணத்துக்காக தான் இன்னைக்கு வர வேற எந்த கொடியும் என்னால ஏத்துக்கிற முடியல. அரசியல் நிலைப்பாடா இருந்தாலும் சரி, எந்த நிலைப்பாடா இருந்தாலும் சரி, என்னால மாத்திக்கிற முடியல. அரசியல்காரங்க எத்தனையோ பேர் எத்தனையோ அமைப்புகள்ல கட்சிகள்ல பொருளாதார ரீதியோ தேர்தல் பிரச்சனைக்காகவோ மாறி இருப்பாங்க. நான் தேர்தல் அரசியலுக்காகவோ பணத்திற்காகவோ எதிர்பார்ப்புக்காகவோ pasumpon thesiya kalagam த்துல பசும்பொன் தேவர் மக்கள் இயக்கத்துல நான் இணையலை. என்னைய என்னுடைய உழைப்பை என்னுடைய சம்பாத்தியத்தை ஒரு பகுதியை என் சமுதாயத்துக்கு, நான் பிறந்த சமுதாயத்துக்கு நான் செலவு பண்ணணும், என்னால் முன்னேற்றணுன்றதுக்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். இன்னுமேலும் சமுதாயத்துக்காக தான் இருப்பேன். குடும்ப சூழ்நிலை கொஞ்சம் பொருளாதார சூழ்நிலைகள்னால கொஞ்சம் ஒரு ஒரு மூணு நாலு மாசம் அப்படியே கொஞ்சம் தொய்வடைஞ்சிருக்கமே ஒழிய மற்றபடி எந்த இடத்துலையும் நம்ம சமுதாய பாதையிலேருந்து நான் பின்வாங்கலை, பின்வாங்கவும் மாட்டேன். என்னுடைய போஸ்டிங் இல்லை, நீங்கள் எந்த பதவியிலையும் இல்லை, நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. pasumpon thesiya kalagam த்துல போஸ்டிங் எதிர்பார்த்து பொறுப்பு எதிர்பார்த்து நான் வேலை பார்க்கல. கோவை மாவட்ட மாணவரணி தலைவராக என்னை தலைவர் அவர்கள் நியமிச்சதுக்கப்புறம் ஆறே மாசத்துல மாநில மாணவரணி தலைவராக தலைவரே என்னை வாலண்டரியா ஃபோன் பண்ணி நீங்க இயக்கணும் இருக்கணும், தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போகணும், மாநில மாநிலத்துல என் பதவி ஏற்கணும்னு கூப்பிட்டு சொல்ற அளவுக்கு என்னுடைய பணிகள் இருந்துச்சு. இன்னைக்கும் நான் போஸ்டிங் எதிர்பார்க்கோ ப பொறுப்புகளை எதிர்பார்த்தோ நான் பயணிக்கல. கடைநிலை தொண்டனாதான் இருக்கிறேன்றதை இந்த இடத்துல நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். வெள்ளச்சாமித்தவருடைய தம்பி, வெள்ளச்சாமித்தவர் ஆற்றிய பணி, வெள்ளச்சாமித்தவருடைய தியாகத்துக்கு நான் என்னைக்கும் நான் வந்து களங்கத்தை ஏற்படுத்த மாட்டேன். அதை மட்டும் நான் இந்த இடத்துல ஆணித்தரமா பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய சமுதாய இளைஞர்கள் அனைவருக்கும் நான் ஒன்னே ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கிறேன் கடமைப்பட்டிருக்கிறேன். நம்ம குடும்பத்தை இப்போ வர்ற தலைவர்கள் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, பரவாயில்ல, எந்த அளவுக்குமே ஓயாம அண்ணன் வந்து சொல்லிட்டே இருப்பாங்க, ஆஹ் அறிவாயுதம் தான் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை தான் இன்னைக்கு எல்லா தலைவர்களுமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய தலைவர்கள் நான் பார்த்துட்டு இருக்கேன், சமுதாயத்தில் புதுசாக வந்த அமைப்புகள் தலைவர்கள்லாம் பேசுறாங்க. சமுதாய இளைஞர்களை நல்வழிப்படுத்தி கொண்டு போறாங்க, பழைய மாதிரி இல்லாம நல்வழிப்படுத்தி கொண்டு போறாங்க. சந்தோஷம். அதையே தான் நாங்களும் இன்னைக்கு பின்பற்றிருக்கோம். தேவர் இந்த தேவர் ஐயா அமரர் மூக்கையா தேவர் எப்படி சொல்லியிருக்கிறாரு, நம்ம வந்து பேனா எடுத்து எழுதணும், கல்லூரிகளையும் பல்கலைக்கழகங்களையும் உருவாக்கி கொடுத்துருக்கிறாரு.
அந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த ச அறிவாற்றலை வந்து பின்பற்றணும். சமுதாய இளைஞர்கள் அறிவாற்றலை பின்பற்றணும், பொருளாதாரத்துல உயரணும், குடும்பம் குட்டிகளை பார்க்கணும். எல்லாத்தையும் பார்த்தாலே நம்ம ஒரு ஒரு இளைஞரும் ஒரு ஒரு குடும்பத்துல ஒரு ஒரு சமுதாய இளைஞர்கள் இருக்கிறோம். நம்ம ஒரு ஒரு குடும்பத்தை நம்ம நல்லா பார்த்துக்கிட்டோமே, அவங்க குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிட்டோமே, நம்ம சமுதாயம் நல்ல இடத்துல வந்துடும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சமுதாய தலைவர்கள் ஏ சேரலை, ஒன்றும் சேரலை, சமுதாய அமைப்பு சேரலை, இதெல்லாம் வந்து இந்த திமுக கட்சிக்காரங்களும் அதிமுக கட்சிக்காரங்களும் நம்மளை வந்து சேர விடாம தடுக்கிறதுக்கு உண்டான ஒரு யுக்தி, அவ்வளவுதான். மற்றபடி நம்மளை பத்தி பேசுறவங்க யாருன்னு பார்த்தாங்கன்னா அவங்களோட பின்புலத்தை பத்தி பார்த்தீங்கன்னா அவங்க திராவிட கட்சிக்காரங்களா இருப்பாங்க. மற்றபடி நம்ம ஒன்னா தான் இருக்கிறோம். தேவர்னு தேசபக்த முன்னணியின் மிகப்பெரிய முன்னணியை எடுத்து பின்பற்றி மாபெரும் போராட்டத்தை நம்ம நடத்தணும். இது எந்த சமுதாயத்திலையும் எந்த தலைவர்களும் ஒரு கோட்டில் ஒரே நேர்கோட்டில் பயணிச்சிருக்க சரித்திரமே கிடையாது. அது தேவர் சமுதாயத்தில் நடந்திருக்கு. நாளைக்கும் கூட நம்ம சமுதாயத்துக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்றால் எல்லா தலைவர்களும் கட்டாயம் ஒன்று சேருவாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால இந்த மாதிரி ஒரு அப்பட்டமான ஒரு பொய்யை, ஒரு வடிகட்டின பொய்யை நம்ம சமுதாய இளைஞருக்கு மேல சமுதாயத்தின் மேல திணிச்சுக்கிட்டு இருக்கிற பொய்யை யாரும் நம்பாதீங்க. நம்ம எல்லாமே ஒற்றுமையா தான் இருக்கோம், ஒன்னா தான் இருக்கிறோம். சமுதாயத்துக்காக வாழுவோம், சமுதாயத்துக்காகவே சாவோம். அவ்வளவுதான் என்னுடைய கொள்கை. அண்ணனை சந்திக்கிறதுனால எனக்கு நான் ஒண்ணு நான் நல்லா தெரிய தெளிவா சொல்லிடுறேன். ஒரு ஒரு பேட்டியிலையும் நான் சொல்லியிருக்கிறேன், நான் தலைவரை தலைவர்னு ஒரு நாளும் கூட ஏத்துக்கிட்டது இல்லை. எங்க குடும்பத்துல ஒருத்தர். இன்னொன்னு நான் சொல்லிக்கிறேன், எனக்கு வீட்டில் எல்லாம் பெண் பார்த்து கல்யாணம் பண்ண வைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் போது நான் திருமணம் பண்ணுவோமா வேணாமான்ற நிலைப்பாட்டில் இருந்தேன். அப்போ அண்ணன் கூப்பிட்டு, அண்ணன் ஒரு ஒரு நிகழ்ச்சிக்காக நாங்கள் போய்கிட்டு இருக்கிறோம். அப்போ போய்கிட்டு இருக்கிறப்ப அண்ணன் சொன்னாங்க, பொண்ணோட ஃபோட்டோ வீட்டில் எனக்கு அனுப்பிச்சிருப்போம், அண்ணன்ற காமிச்சேன், இந்த பொண்ணை நீங்கள் கட்டுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி திருமணத்துக்கு நீ என்னட்ட பிற என்னோட ஒப்புதலை வாங்கி உடனே கையோட குடும்பத்தில் கூப்பிட்டு சொல்லி எனக்கு திருமணத்துக்கு வந்து எனக்கு மங்கள நான் எடுத்து கொடுத்து திருமணத்தை நடத்தி வச்சது அண்ணன் தான். எனக்கு என்னோட மனைவிக்கு வளகாப்பு நடந்தனோன்னு அண்ணியோட வந்து வீட்டில் வந்து கிருஷ்ணா கிருஷ்ணான்ற அந்த வார்த்தைகளை சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி இன்னைக்கு எனக்கு கிருஷ்ணனே பிறந்திருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி அந்த தேவர் திருமணார் ஐயாவுடைய வீட்டில இருந்தே வந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ண மாதிரி நான் நினைச்சேன். அந்த மகனே எனக்கு பிறந்திருக்கிறேன். அதனால வந்து குடும்பத்துல ஒருத்தராக தான் நான் நினைக்கிறேன். நான் தலைவராக எந்த இடத்துலையுமே நினைக்கவே கிடையாது. எனக்கு கடவுள் ஐயா, அண்ணன் jothi muthuramalingam thevar, அவ்வளவுதான். அது சில நேரம் வெளியில பாக்குறவங்களுக்கு ஒரு மாதிரி தெரியும், அப்படி இப்படின்னு. அதெல்லாம் இல்லை, ஒரு எல்லா குடும்பத்திலையும் ஒரு பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அது பேசுவோம், அப்புறம் தீர்த்துக்குறோம், மறுபடியும் பேசுவோம். இதெல்லாம் நடக்கிற ஒண்ணுதான். அரசியலுக்கு அப்பாற்பட்டு, அமைப்புக்கு அப்பாற்பட்டு எங்களுடைய உறவும் எங்களுடைய சொந்த பந்தங்களும் என்னைக்கும் நீடிக்கும். என்னை நல்லா இருன்னு வார்த்தை வா வாழ்த்துன அந்த வாயால அந்த கையால நான் நல்லா இருப்பேன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால அவரோட மனசு நோக மாதிரி என்னை இந்த இடத்துல நான் இருக்க மாட்டேன். அது மட்டும் நான் உறுதியாக தெரிஞ்சுக்கிறேன். சந்திக்கிறத பத்தி எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. என்னைக்கு விருப்பம் இருக்கோ குடும்பத்தோட சந்திப்பேன். அண்ணன் எங்க பார்த்தாலும் என்னை பத்தி ரெண்டு மூணு இடத்துல விசாரிச்சுக்கிறாங்க, நல்லா இருக்கிறாரா என்ன செய்யறாருன்னு விசாரிச்சுக்கிறாரு. இதுதான் அன்பு. அதனால சந்திச்சாதான் வந்து ஒன்னா இருக்கிறோம் அப்படின்ற நிலைப்பாடு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
சேர்ந்து செயல்பட தயாராக இருக்கீங்களா?
நான் சேர்ந்து செயல்படுறதுக்கு எல்லா சூழ்நிலையும் நான் தயாராக்கிறேன். குடும்ப சூழ்நிலையால கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. எனக்கு உண்டான ஒரு ஒரு சூழ்நிலைகள் வரும்போது, சமுதாய பணிகள் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் வரும்போது கட்டாயம், ஏன்னா pasumpon thesiya kalagaத்துல இருக்கிற ஒரு ஒரு தொண்டனும் தூய்மையான தொண்டர்கள். ஒரு ஒரு தடவையும் மற்ற தலைவர்கள்லாம் சேர்ந்து இருக்கும்போது சொல்லுவாங்க, ஜோதி அண்ணனுக்கு வந்து இவ்வளவு ஒரு சிறப்பான நிர்வாகிகள் அமை அமைஞ்சிருக்கிறாருன்னா எப்பேற்பட்ட அண்ணனும் பெருமையா எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க, நான் ஒரு ரூபா கூட செலவு பண்ணி ஒரு மீட்டருக்கு போனதில்லை, நல்லது வந்து வந்ததில்லை அப்படின்னு. அந்த மாதிரி நிர்வாகி pasumpon thesiya kalagam, பசும் பால் மாதிரி நம்ம நிர்வாகிகள் உண்மையான நேர்மையான உண்மையான தொண்டர்களை நிர்வாகிகளை கட்டமைப்பை வச்சிருக்கிற நிர்வாகி கட்சி pasumpon thesiya kalagam. அந்த கட்சி நல்லா இருக்கணும், அந்த கட்சியில இருக்க நிர்வாகிகள் நல்லா இருக்கணும். அவங்களுடைய ஒத்துழைப்புக்கு, அவங்களுடைய பய அரசியல் பயணங்களுக்கு என்னுடைய உழைப்பை நான் கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் எப்பவுமே. அதுல எந்த இடத்துலையும் நான் பின்வாங்கினதில்லை. நன்றி, வணக்கம்.